தேவன் எதை பார்க்கிறார், சாத்தான் எதை பார்க்கிறான், இதை தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். ஸோ நாமும் தேவனுடைய பார்வை கொண்டு பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். ஆனால் சாத்தான் எதை பார்க்கிறான் வாங்க பார்க்கலாம். யோபு புத்தகத்துல முதலாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். அதுல 8வது வசனத்தை பாருங்க. கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். தேவன் என்ன பார்த்தாரு? யோபுவுக்கு எத்தனை ஒட்டகம்னு பார்க்கல, எத்தனை ஆடு மாடுகள், எத்தனை பிள்ளைகள், எதையுமே பார்க்கல. அவனுடைய இருதயத்துல அவன் யாரு அப்படின்னு பார்த்தாரு. உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிறவன். சாத்தானுக்கு முன்பதாக இந்த குவாலிட்டிஸை தான் தேவன் போய் பார்த்து சாத்தானுக்கு முன்பதாக சாட்சியாக சொன்னார். தேவன் ஒரு மனிதனை குறித்து சாட்சி சொல்லுவது எவ்வளவு உயர்ந்த ஒன்றாக இருக்கிறது. நம்மை குறித்து நாம சாட்சி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு என்ன கிடைச்சது? பணம் கிடைச்சது, அது கிடைச்சது, வீடு கிடைச்சது, கார் வாங்கினேன், நல்ல வேலை கிடைச்சது, கல்யாணம் பண்ணேன், பிள்ளைகளை பெற்றெடுத்தேன், நிறைய சாட்சி சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் ஒரு மனிதனை பார்த்து சாட்சி சொல்லணும்னு சொன்னா அவனுக்கு வீடு கிடைச்சது, வாசல் கிடைச்சதுன்னா சொல்லிட்டு இல்லை, இருதயத்தை பார்க்கிறார். ஏன்னா இந்த வீடு வாசல் இது எல்லாம் உலகத்தில் இருக்கிற கர்த்தரை அறியாதவர்கள் கூட சம்பாதிக்க முடியும், எதையும் செய்ய முடியும். சரி, விஷயத்துக்கு வருகிறேன். சாத்தான் எதை பார்த்தான், என்ன சொல்லுகிறது பாருங்க. அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, யோபு விருதாவாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான்? நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. சும்மாவா அவன் உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறான்? அவனுக்கு பணம் இருக்கு, ஆகையால் கீழ்ப்படுகிறான். அவனுக்கு சொத்துகள் இருக்கிறது, ஆகையால் அவன் உங்களுக்கு கீழ்ப்படுகிறான். இதுல இருந்து சாத்தான் என்ன சொல்ல வருகிறான்? அவன் உத்தமமாய் இருக்கிறது நீங்க அவனுக்கு கொடுக்கிற பணத்துக்காக, சுகத்துக்காக, ஆசீர்வாதத்திற்காக, இந்த ஒரு காரணத்துக்கு தான் அவன் என்ன செய்யறான்? உத்தமமாய் நடக்கிறான். அப்ப இதிலிருந்து என்ன தெரிகிறது? நாம் உத்தமமாய் நடப்பது பணத்திற்காக அல்ல. நாம் தேவனுக்கு பயந்து நடக்கிறது பொருளுக்காக, பணத்துக்காக, உலக ஆசீர்வாதத்திற்காக இருக்கக்கூடாது என்று தெரிகிறதா இல்லையா? அதைத்தான் யோபுவினுடைய வாழ்க்கையில தேவன் நிரூபித்து காண்பித்தார் சாத்தானுக்கு. சரிங்களா? இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? நீ தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் உனக்கு என்ன கிடைக்கும்? ஆசீர்வாதம் வரும், உனக்கு கார் பங்களா கிடைக்கும். எந்த வாக்கு தத்தம் எடுத்தாலும், என்ன தீர்க்கதரிசனம் சொன்னாலும், எந்த பிரசங்கங்களை எடுத்தாலும் சரி, பணம் பணம் பணம். வியாபார கூட்டத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, பணம் பணம் பணம். உண்மையிலே இன்னைக்கு நீங்கள் நானும் என்ன போதிக்கணும் தெரியுங்களா? பாருப்பா, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்தாலும் சரி, ஆசீர்வாதம் இல்லாத ஒரு சூழல் இருந்தாலும் சரி, பொருளாதாரத்துல நீங்கள் பின்தங்கின நிலைமையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, உன் இருதயத்தை தேவன் பார்க்கிறார். நீங்கள் உத்தமனா இருக்கிறீங்களான்னு பார்க்கிறார். ஆனா நம்ம பிரசங்கம் பண்றோம், வா உனக்கு பணம் ஆண்டவர் தருவாரு அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிட்டு உட்கார வைக்கிறோம். அவங்க வர்றதை எதுக்காக வர்றாங்க தெரியுங்களா? அவங்க ஆண்டவருக்காக வரலீங்க, அவர் தர்ற பணத்துக்காக வந்திருக்கிறாங்க. அவர்கள் அப்பம் புசித்து திருப்தியான ஒரு காரணத்துக்கு தான் வர்றாங்களே ஒழிய தேவனுக்காக வரவில்லை. ஸோ நம்மளுடைய பிரசங்க முறைமைகள் என்ன செய்யப்பட வேண்டியிருக்கிறது? மாற்றப்பட வேண்டியிருக்கிறது. தேவன் ஆசீர்வதிக்க மாட்டாரா? நாம அப்படி சொல்லலை. தேவன் ஆசீர்வதிக்கிறவர் தான். ஆனால் அந்த ஆசீர்வாதத்திற்காக அல்ல. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நம்மளுடைய இருதயத்துல என்ன வேணுங்க? உத்தமமும் உண்மையும் தேவனுக்கு பயப்படுகிற பயமும் இருக்க வேண்டும். ஸோ இதைத்தான் இன்னைக்கு நாம போதிச்சு விசுவாசிகளை ஊக்கப்படுத்த வேண்டும். சாத்தான் எதை பார்க்கிறான்? தேவன் எதை பார்க்கிறார்? தேவன் எப்படி சாட்சி சொன்னார்? சாத்தான் அதற்கு என்ன பிரதி வார்த்தைகளை சொன்னான்? கவனமா பார்த்து கொள்ளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you. எனக்கு அன்பானவர்களே, theos gospel hall ஊழியத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்க முடியும், சரிங்களா? Theos gospel hall ஊழியங்கள் கிட்டத்தட்ட 3 இடங்களிலே நடந்து வருகிறது. ஒன்று திருப்பூர், அடுத்து Coimbatore, இன்னொன்று கன்னியாகுமரி. கடந்த ஆகஸ்ட் 15 தான் கன்னியாகுமரியில் இந்த ஒரு சிறிய கூடுகையை நாங்கள் ஆரம்பித்தோம். அங்கு காலையிலே 7:30 மணி அளவிலே கூடுகை நடந்து வருகிறது. Coimatore இல் Ukkadam அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லே அந்த பக்கத்தில் இருக்கிற செபஸ்டியன் அந்த ரோமன் கேத்தலிக் சர்ச் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் தான் நாங்கள் கூடி வருகிறோம். 10:30 மணிக்கு ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. திருப்பூரில் பெரியார் காலனியில் 7:30 மணிக்கு காலையில் ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. ஒருவேளை நீங்கள் எங்கேயுமே போகாத ஒரு நபராக இருப்பீங்கன்னு சொன்னால் எங்களோடு கூட சேர்ந்து தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்திற்கு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோவில் உங்களுக்கு தெரியக்கூடியதான இந்த ஒரு QR code, இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே எங்களுடைய அந்த ஆராதனை லொக்கேஷன் உங்களுக்கு வந்துவிடும். ஆட்டோமேட்டிக்காக மேப் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் நீங்கள் தாராளமாக நீங்கள் அங்கு எங்களோடு வந்து கர்த்தரை கற்றுக்கொள்ள முடியும், ஆராதிக்க முடியும். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you. God bless.